இனி பாகிஸ்தான் சீண்டினால் அவ்வளவுதான். புதிதாக களமிறங்கும் தொன்னூற்றி ஏழு தேஜஸ் போர் விமானங்கள் செம்ம. இந்திய விமானப்படைக்கு அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபது கோடி ரூபாய்க்கு புதிதாக தொன்னூற்றி ஏழு தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்கள் வாங்கப்பட உள்ளது. இது தொடர்பாக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் நிறுவனத்துடன் இன்று ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படும் நிலையில் தேஜஸ் மார்க் ஒன் ஏ போர் விமானத்தின் பின்னணி குறித்த சூப்பரான தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய விமானப்படையில் இருந்து நாளை மிக் டுவெண்டி ஒன் போர் விமானங்களின் படைப்பிரிவுகள் ஓய்வு பெற உள்ளன. இதனால் புதிய போர் விமானங்கள் விமானப்படைக்கு தேவையாக உள்ளன. இந்த நிலையில்தான் எச் ஏ எல் எனும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் மத்திய பாதுகாப்புத்துறை இன்று முக்கிய ஒப்பந்தம் செய்தது. ஹெச் ஏ எல் நிறுவனத்திடம் இருந்து மொத்தம் தொன்னூற்றி ஏழு தேஜஸ் மார்க் ஒன் ஏ ரக போர் விமானங்களை வாங்கும் வகையில் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் மொத்த மதிப்பு அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபது கோடி ரூபாயாகும். இதற்கான ஒப்பந்தம் இன்று அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தானது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் மற்றும் எச் ஏ எல் நிறுவனம் இடையே ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி அறுபத்தி எட்டு விமானங்கள் ஒற்றை இருக்கை கொண்டதாக இருக்கும். இருபத்தி ஒன்பது போர் விமானங்கள் இரு இருக்கை கொண்ட பயிற்சி போர் விமானங்களாக இருக்கும். இந்த விமானங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு நிதியாண்டில் டெலிவரியை தொடங்கும். அதன் பிறகு ஆறு ஆண்டுகளில் முழுவதுமாக தொன்னூற்றி ஏழு தேஜஸ் போர் விமானங்களும் விமானப்படைக்கு கிடைத்துவிடும். இந்த போர் விமானங்கள் உள்நாட்டு தயாரிப்பாகும். அதோடு விமானத்தின் உதிரி பாகங்களில் அறுபத்தி ஏழு சதவிகிதம் இந்தியாவில் இருந்தே பயன்படுத்தப்படுகிறது. இந்த உதிரி பாகங்கள் நூற்றி ஐந்து நிறுவனங்களிடமிருந்து வாங்கப்பட உள்ளது. இதன் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆண்டுக்கு பதினோராயிரத்து எழுநூற்றி ஐம்பது பேருக்கு வேலை கிடைக்க உள்ளது. புதிதாக உத்தம் ஏசா ரேடர், தி ஸ்வயம் ரக்ஷா Kavach electronic war boat suit மற்றும் indigenously developed control surface actuators இடம்பெற உள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் எண்பத்தி மூன்று தேஜஸ் எம் கே ஒன் ஏ போர் விமானங்கள் வாங்க கையெழுத்தானது. ஆனால் இந்த விமானங்கள் டெலிவரியில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தேஜஸ் மார்க் ஒன் ஏ போர் விமானங்களில் தாமதம் கூடாது என்று மத்திய அரசு உறுதியாக ஹெச் ஏ எல் நிறுவனத்திடம் கூறியுள்ளது. தற்போது நம் நாட்டை பாகிஸ்தான் தொடர்ந்து சீண்டி வருகிறது. மேலும் பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளன. இது நம் நாட்டுக்கு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. மேலும் நம் நாட்டின் விமானப்படையில் இருந்து மிக் டுவெண்ட்டி ஒன் ரக போர் விமானங்கள் ஓய்வு பெற உள்ளன. இப்படியான சூழலில் இந்த ஒப்பந்தம் என்பது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதோடு பாகிஸ்தான் நம்மை சீண்டினால் உரிய முறையில் தக்க பதிலடியை கொடுக்க இந்த விமானங்கள் கை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.